அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைங்க. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு, செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கு உரிய நாளாகவே கருதப்படுது. மேலும் நம்ம வாழ்க்கையில் கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சிட்ருக்கோம், கடன் தொல்லை கழுத்தை நெரிக்குது அப்படின்ட்டுலாம் கவலைப்படுறீங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த அன்னைக்கு வழிபாடு செய்கிறது, பரிகாரங்கள் செய்கிறது எல்லாமே பண்ணும்போது கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் செவ்வாய்க்கிழமை அன்று செய்யக்கூடிய நிறைய தாந்திரீக பரிகாரங்களும் சுவிட்ச் வேர்டும் சிஜில் சிம்பலும் குறித்து நிறைய பதிவுகளில் கொடுத்துருக்குறேன். அதில் ஏதாவது ஒன்றை கூட நீங்கள் தேர்வு செஞ்சு இன்றைக்கி செய்யலாம். மேலும் நேற்று இரவு கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. அதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை கல்லுப்பில் மறைச்சி வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கும் மெத்தடும் சொல்லியிருப்பேன், செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்குண்டான ஒரு முறையும் சொல்லியிருப்பேன். ஏன்னா கடன் அடையணும் கடன் அடையணும்னா அதுக்கு தேவையான பணம் சேர்ந்துச்சுன்னா தானே கடன் அடைக்க முடியும். கடன்காரனே வந்து நீங்கள் எனக்கு தர வேண்டாம் அப்படின்னா சொல்ல போகிறான். நம்ம வந்து கடனை கொடுக்கறதுக்கான பணம் வந்து நமக்கு சேரணும் இல்லையா? அதனால் அந்த முறையை ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு பணமும் சேரும், கடனும் தீரும். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்யுங்க. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை செய்ய முடியலங்கும்போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை கூட செய்யுங்க. ஆனால் அதை செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும்போது தான் நல்லா வந்து பலன் கொடுக்குது. அதனால் அதை பார்த்து செய்யுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இதுவும் வந்து கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தான். இப்போ செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே அந்த நாளில் சின்ன சின்ன முறைகள் செய்யும் போதே நல்ல பலன் கிடைக்குது இல்லையா? அதனால இதுலேயும் வந்து கடன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு ஒரு மெத்தடு சொல்லி கொடுத்துட்டேன் அப்படிங்கும்போது யாருக்கு எது வசதிப்படுதோ அதை செஞ்சு பலன் அடைவாங்க. அதனால தான் என்னென்ன மெத்தட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கிறேன். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பெண்கள் வந்து மாதவிடாய் சமயத்துலேயும் தாராளமாக செய்யலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் இப்போ ஆஃபீஸில் இருக்கீங்க, வீட்டில் இருக்கீங்க அப்படின்னாலுமே நீங்கள் அதுக்கு தேவையான பொருட்கள் உங்ககிட்ட கிடைக்கும் அப்படிங்கும்போது நீங்கள் அங்கேயே கூட செய்யலாம், இல்லைன்னா வீட்டுக்கு வந்து கூட செய்யலாம். இது செய்வதற்கான சரியான நேரம் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் ஓரை நேரம் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக கருதப்படுது. அதாவது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரமும் ரொம்ப பெஸ்ட்டு. ஒருவேளை அந்த மாதிரி நேரம்லாம் எங்களால் பார்க்க முடியாது, நாங்கள் ஆஃபீஸ்லேருந்து வரவே லேட் ஆயிரும், இல்லை அந்த டைமில் எங்களுக்கு ஒர்க் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை நாள் முழுமையுமே வந்து பயன்படுத்திக்கலாம். அதாவது இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யலாம். இதுக்கு நீங்கள் ராகு யமகண்டம் இதெல்லாம் வந்து எதுவுமே பார்க்க தேவையில்லை. இன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கன்னாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, தாராளமாக வந்து இதை செய்யலாம். இன்னொரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்கிறேன். அதாவது ரொம்ப ரொம்ப கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது, நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், எங்களுக்கு ஒரு முறை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து கொடுத்துருக்கேன். குறிப்பிட்ட ஒரு நிமிடத்தை வந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கேன். அந்த ஒரு நிமிடத்தில் செஞ்சவங்க எல்லாருக்குமே நல்ல ரிசல்ட் வந்து கிடச்சிருக்குது. அதனால் நீங்கள் முடிஞ்சால் அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு நிமிஷங்கிறது அறுபது நொடி, அறுபது நொடியில் அதை தாராளமாக வந்துட்டு நம்ம செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு மெத்தடு தான். அதனால நான் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன். ரொம்ப கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறவங்க அந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க. சரி, இந்த மெத்தடுக்கு வருவோம். இப்போ இந்த மெத்தடு பண்ணும்போது நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடும் இல்லாமல், கிறுக்கல்களும் இல்லாமல், புள்ளியும் இல்லாத மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழு கருமிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகு பார்த்திங்கன்னா காரத்துவம் கொண்டது. இப்போ நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு காரத்தன்மை வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அது நம்ம வாழ்க்கைக்கு வேண்டாம், நம்மளை விட்டு போகணும் அப்படின்னு தான் நம்ம விரும்புகிறோம். அதனால நம்ம மிளகு இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் நிறைய கடன் பிரச்சனைக்கு அருமருந்தாக விளங்குறதுன்னு பார்த்திங்கன்னா இந்த மிளகு பரிகாரம் தான். அதனால இந்த இடத்துல நம்ம மிளகை பயன்படுத்தும் போது சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். மேலும் இந்த இடத்துல எண்ணிக்கை அப்படிங்கிறது பெரிது கிடையாது. இருந்தாலும் நம்ம ஏழு அப்படின்னு எடுத்துக்கிறதுக்கான காரணம், எப்பவுமே செவ்வாய் பகவான் மற்றும் கேது சேர்க்கை உண்டாகக்கூடிய நேரங்களில் கடன் சம்பந்தப்பட்ட எந்த விஷயங்கள் பண்ணாலும் நமக்கு வந்து வெற்றி கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு நாள்னு பார்க்கும்போது செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. கேது பகவானுக்கு உரிய எண்ணான ஏழு அப்படிங்கிறத பயன்படுத்தி இந்த மிளகை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படிங்கும்போது பர்ஃபெக்டாக வந்து ஒர்க் ஆகும். அதுக்காக தான் வந்துட்டு சொல்கிறது. அதனால வந்து அதை எடுத்துக்கோங்க. சமையலுக்கு பயன்படுத்துறதையே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. எந்த பரிகாரத்தையும் நின்றுக்கிட்டு அவசர அவசரமாக செய்யக்கூடாது. முழு கவனத்தோட நம்பிக்கையோடு வந்து செய்யணும். அமைதியாக வந்து உட்காந்துக்கோங்க. இப்போ நான் சொல்கிறத வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. செவ்வாய்க்கிழமை செவ சிவப்பு நிறத்தை பயன்படுத்துறது நல்லாவே வந்து ஒர்க் ஆகும். மேலும் செவ்வாய் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் சிவப்பு தான். அதனால் நம்ம இந்த இடத்துல இதை பயன்படுத்தலாம். இப்போ நான் ஸ்க்ரீனில் வந்துட்டு காட்டுறேன் பாருங்க. இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. இதனுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா வேல் போன்ற ஒரு அமைப்பாக இருக்கும். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாக கருதப்படுது இல்லையா? முருகப்பெருமான்னு நம்ம மனசில் நினச்சதையுமே அவர் கையில் இருக்கிற வேல் தான் வந்து நமக்கு ஞாபகத்து தொல்லைகள்ல இருந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கும் இந்த வேல் அப்படிங்கிறது ரொம்பவுமே உதவியாக இருக்கும்.
வரும்.
அதனால் இது போன்ற ஒரு சின்னத்தை நீங்கள் வரைஞ்சிக்கணும். இதே மாதிரி வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடித்த பிறகு நீங்கள் எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கோணல் மாணலாக வரைஞ்சாலும் பரவாயில்ல, ஆனால் வந்துட்டு எங்கேயும் கேப் இல்லாமல் வரைஞ்சிக்கோங்க. இல்லைன்னா இது வரைவதற்கு நீங்கள் வளையலோ இல்லை மூடியோ வந்துட்டு பயன்படுத்தி கூட வரைஞ்சிக்கோங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள் கீழே வந்துட்டு நீங்கள் என்ன எழுதுறீங்க அப்படின்னா மூவ் ஆன் கிளியர். இப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கெங்கெல்லாம் கேபிட்டல் லெட்டர் எழுதிக்கணும் அங்கே நீங்கள் கேபிட்டல் லெட்டர் பயன்படுத்தணும். அந்த சின்னதாக கோடு போட்டிருக்கும் பாருங்கள், ஹைஃபன், அதே மாதிரியே நீங்களும் போட்டுக்கணும். அந்த மாதிரி வந்து எழுதுங்க. மூவ் ஆன் கிளியர் அப்படின்னு வந்துட்டு நம்ம எழுதணும். இப்போ பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு சிஜில் சிம்பிளை நம்ம வரைஞ்சிருக்கோம். கீழே வந்து பவர்ஃபுல்லான ஒரு ஸ்விட்ச் வேர்டையும் வந்து எழுதியிருக்கோம். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை நீக்குவதற்கும் திரும்பவும் கடன் வாங்குவதற்கான சூழ்நிலை ஏற்படாமல் இருப்பதற்கும், அதாவது திரும்ப வந்து கடன் பிரச்சனையில் நம்ம எப்பவுமே மாட்ட மாட்டோம். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஒன்று நமக்கு உருவாகவே உருவாகாது. தேவையான பணத்தை நாமளே வந்துட்டு சம்பாதிப்போம். அதுக்காக தான் வந்துட்டு இதை பண்ணுறோம். எல்லாருமே நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? அதனால இந்த கடன் பிரச்சனையிலேருந்து முற்றிலுமே நம்ம வெளியில் வரணும். இப்போ ரெண்டு பவர்ஃபுல்லானதை பயன்படுத்திட்டோம். இப்போ அந்த ஏழு மிளகு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த ஏழு மிளகையும் எடுத்துட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கையால் மூடிட்டு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படியாவது நாங்கள் மீண்டு வந்துடணும், இதுலேருந்து எங்களை காப்பாற்றுங்க, கடன் பிரச்சனையை அடைப்பதற்குண்டான பணத்தை எங்களுக்கு கொடுங்க, திரும்பவும் கடன் வாங்குற சூழ்நிலையை ஏற்படுத்தாதீங்க, பணவரவை நல்லா தாராளமாக அதிகப்படுத்தித்தாங்க அப்படின்னுட்டு மனதார வந்துட்டு வேண்டிக்கோங்க. வேண்டிட்டு இப்போ அந்த பேப்பரில் வந்துட்டு இந்த ஏழு மிளகையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு நிமிடம் கண்களை மூடி உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குண்டான பணம் கிடைச்சிட்ட மாதிரியும் அதன் மூலமாக உங்களுடைய கடனையெல்லாம் அடைச்சிட்டு நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரியும் வந்து ஒரு நிமிஷம் இமேஜின் பண்ணி பாருங்கள். நீங்கள் எத்தனை பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கினீங்கனாலும் சரி, இந்த முறையை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அது நகை கடன், வீட்டு கடன், எதுவாக இருந்தாலும் சரி, எந்த கடனாக இருந்தாலும் சரி, எத்தனை பேர்த்துட்டு வாங்கினாலும் சரி, எல்லாத்துக்கிட்டேயுமே கொடுத்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணுங்க. கடன் இல்லாத ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு இது நீங்கள் உங்கள் வீட்டுக்கு வெளி வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு தேங்காய் ஓடு கொண்டோ இல்லை ஏதாவது பழைய அகல் இருக்க விளக்கு இருக்குது இல்லையா, அதுலேயோ ஒரே ஒரு கற்பூரத்தை வச்சு அந்த கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த மிளகை வந்து அந்த பேப்பருக்குள்ளே வச்சுருக்கிறோம் இல்லையா, இப்போ அதை நல்லா வந்துட்டு சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு அப்படியே அந்த கற்பூரத்தை மேலே வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரத்தோட நெருப்பில் இந்த மிளகானது வெடிக்க தொடங்கும். இந்த பேப்பரானது நல்லா எரிஞ்சு முடியும். இப்படி எரிய எரியவே அந்த மிளகு வெடிக்க வெடிக்கவே உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்ப்பதற்கான வழி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். சீக்கிரமாகவே உங்களுடைய பிரச்சனை வந்து தீந்துரும். இது எத்தனை முறை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து செய்யுங்க. செய்யும் போதெல்லாம் இதே மாதிரி ஏழு மிளகை பயன்படுத்தி செய்யுங்க. இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லைங்கிறதுனால தாராளமாக நீங்கள் ஒன்பது செவ்வாய்க்கிழமை வந்து செய்யலாம். நிறைய பேர்த்தினுடைய வாழ்க்கையில் விளக்கேற்றி வச்ச ஒரு அற்புதமான லா ஆஃப் எனர்ஜி மெத்தட் இது. அதனால் எல்லாருமே வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது நல்லா எரிஞ்சு முடித்த பிறகு இதனுடைய சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் கொட்டிடுங்க. Thank you universe அப்படின்னு வந்துட்டு சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.